ஜெர்மன் மக்களை பார்த்துட்டு தானே வரேன் நான்.
ம்.
எல்லாம் தின்னு கட்ட பரம்பரை. ஆ?
ம். ஆமா.
அப்புறம் அவங்கள்ட்ட போய் நீ வந்து அஹ், காத்துல நைட்ரஜன் பரவுச்சுன்னா அந்த அந்த முண்டங்கள் ஒத்துக்குமா? அது நூத்தி இருபது ஆண்டுக்கு முன்னாடி.
ம், ம்.
இப்ப சொன்னா கூட விஞ்ஞான ரீதியா அது அப்ப சரி. அப்ப சொல்லிட்டு போனதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி- தமிழ் ஆராய்ச்சி பண்றீங்களா முண்டாங்களா? உங்க ஊர்லயே வந்து ஒருத்தர் எழுதிட்டு போயிருக்காரு. ஆஹ் நோன்பு நோன்பின் மாண்பும் ஆஹ் பகுத்தறிவு நோன்பு சளி குறைந்த உணவுன்னு உங்க மொழியிலே எழுதியிருக்காரு. உங்க மொழியிலே எழுதியிருக்காங்க.
ம்.
ஆஹ் உங்க நாட்டுக்காரரு அவரவே நீங்க புறந்தள்ளிட்டீங்க. அப்ப
எழுதிருந்துமே கூட அத ஏத்துக்கலப்பா அவிங்க அவிங்க வந்து அத பத்தி மைண்ட் பண்ணல அப்போ.
இங்க எப்படி இங்க சித்தர்கள் பத்தி இந்த முண்டை தமிழ் தமிழர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணல, அதே மாதிரி அவனுக்கு ஜெர்மனர்களும் ஆராய்ச்சி பண்ணல. பெரிய அறிவாளிகள் மாதிரி க- கதை விட்டுட்டு இருக்கானுங்க. ஏண்டா ஆரோக்கியத்துல கோட்டை விட்டேன்னா எப்பேற்பட்ட ஆளா இருந்தா என்ன?
அதான், அதான்.
எவனாச்சும் ஆரோக்கியத்தை தெளிவா இருக்கான்னு பாருங்க.
ஓகே.
ஆரோக்கிய உலகம் பூரா எவனாச்சும் ஆரோக்கியத்துல தெளிவா ஒருத்தனாவது தெளிவா இருக்கான்னு பாருங்க.
இல்ல, இல்ல.
உம் இங்கதான் ஆரோக்கியம் வருது. அப்ப இதுதான் சொல் இதுதான் சொன்ன. அப்ப அவங்க ஆரோக்கியம் வருது. இதுலதான் ஆரோக்கியம்ங்கிறது ஆஹ் சித்தர்கள் கொள்கை பரிணாம சித்தர்கள் கொள்கைன்னா பரிணாம அறிவியல் கொள்கைன்னு அர்த்தம் இதுக்கு பேரு.
அதான், அதான். பரிணாம அறிவியல்.
பரிணாம அறிவியல்ல பரிணாம அறிவியல தேவையில்லாம இருக்கிறது அந்த அஹ், வயித்துல சுரக்கிற அந்த நீர், அது கொ- ஆளை கொன்ற ஆமா நீர்.
ஜீரண.
அந்த நீருக்கு பேரு அப்பண்டிக்ஸின் பேரு. அப்பண்டிக்ஸுக்கு அடுத்தபடியாக இது அப்பண்டிக்ஸுங்கிறது அப்பண்டிக்ஸ் என்பது விலங்கிலிருந்து மனிதனாக மாறும் பொழுது இருந்தது.
ஆ. ம்.
அதற்கப்புறம் இந்த மனிதன் வந்து மனம் மன வலிமையால் அந்த ஜீரநீரை நிறுத்த வேணும். அதாவது ஜீரநீர் நிறுத்தி பழகுறது தான் இதுல விஷயமே. இந்த ஜீரநீர் நிறுத்தினா தான் நீங்க நூறாண்டு ஆரோக்கியமா வாழ முடியும்.
அ.
உணவினால் நீ வாழ முடியாது.
கரெக்ட்.
உணவு சாப்பிட்டா சாவுதான்.
ம், ம்.
அதை ரெண்டா பிச்சை எடுக்கணும். என்னது?
பேச்சு தான் எடுத்தாங்க. வேற வழி இல்ல.
ஆமா, உணவுனா நீ பிச்சை எடுக்கிறேன்னு அர்த்தம்.
ம், ம்.
அதனாலதான் அவங்க அவங்க கேட்டிருக்கிறாங்க, எப்படி எனர்ஜி லெவல் எனர்ஜி லெவல் நல்லா இருக்குதுன்றாங்க. அப்போ எனர்ஜி நல்லா இருக்குது. அப்போ அவன் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பார் அடுத்தது அஞ்சு நிமிஷம். அதை வந்து அவங்க குழு அவங்க ஆறு ஒரு ஆயிரம் பேர் அது இருப்பாங்க எடுத்து அவங்க குழுவில், வாட்ஸ்அப் குழுவோ டெலிகிராம் குழுவிலோ அதில் போட்டிருக்காங்க.
ம், ம்.
முதல் முயற்சி நடக்குதுங்க ஐயா. முயற்சி முயற்சி நடக்குது. அதே மாதிரி கேசவன் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் பெரிய முயற்சி அதெல்லாம்.
கேசவன் எடுத்த உடனே ஒன் மந்த் வந்து தண்ணியிலே இருந்திருக்காரு. ஏதோ ஒரு நாளோ, ரெண்டு நாளோ என்னமோ தான் சாப்பிட்டுருப்பாரு போல இருக்குது. அப்ப எடுத்த உடனே செஞ்சிருக்காரு.
ஆ
அது பெரிய விஷயம்.
ம் அவர் கொண்டு அங்க வேதாத்திரி அமைப்புல கொடுத்துட்டு வந்திருக்கு.
எடுத்ததும்
வேதாத்திரி அமை ஆழியார்ல கொடுத்துட்டு வந்திருக்காரு. அது நல்ல முய வேதாத்திரி ஆழியார்ல கொடுத்துட்டு வந்திருக்காரு. அது நல்ல முயற்சி.
ம், ம்.
முயற்சி அவங்க எங்க சேர்க்கிற பக்கம் சேர்த்தியாச்சுப்பா. அவங்களுக்கு புத்தி இருந்து அவங்க தானே பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆ கொடுக்கறதோட சரி. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க இறங்கி அவங்க செய்யணும். அதுக்கப்புறம் கேசவனோட தொடர்பு வைக்கணும்.
ம்.
தே- கேசவன் நினைச்சாருன்னா ஒரு நாளைக்கு செமினார் கொடுக்க வேண்டியது இல்ல. எல்லாம் இங்கிருந்தே செமினார் கொடுத்துட வேண்டியது. எங்க இருந்து கூகுள்லயே செமினார் கொடுக்க வேண்டியது. யாரையுமே நேர்ல சந்திக்க கூடாது.
அது சரி, அது சரி.
யாரும் எவனையும் நேரில் சந்திக்க கூடாது, எவனையுமே
கே சந்திக்கக்கூடாது. சந்திச்சதுன்னு சொல்லிச்சுன்னா, அதில நெறைய ப ம மைனஸ் பாயிண்ட் இருக்குங்க.
சந்திக்கவே கூடாதுங்க. வ- அந்த சந்திக்க கூட அது நமக்கு வந்து புகழ் ப- புகழும் பொருளும் வர்ற மாதிரி இருந்தா தான் போகணும்.
ம்.
சொல்லி கொடுப்பதனால் புகழும் வர வேண்டும், சொல்லி கொடுப்பதனால் பொருளும் வரணும், அருளும் வரணும், பொருளும் வரணும், புகழும் வரணும். அப்பதான் அங்க தோன்ற வேண்டும். அங்க போய் பிச்சைக்காரனா நின்று இருக்க முடியாது. என்னது?
அது சரி, அது சரி.
பிச்சைக்காரனாட்ட அங்க நின்று கூடாது. அதனாலதான் நான் போறது இல்லை, நிறுத்திடும்.
<clears throat>
நம்ம நம்ம மாணவர்கள் போய் கொடு, நீ உனக்கு என்ன இப்ப உனக்கு அனுபவிச்சிருக்கல போய் கொடு. மாணவர்கள் அனுப்பலாம். மாணவர்கள் வந்து ஒரு நம்ம தூதுவர் மாதிரி தான் மாணவர்கள் என்பது.
தூதுவர்கள் மாரி தான். ம் சரி.
ஆமா, இல்ல உனக்கு என்ன மரியாதை கிடக்குது, போய் கொடுத்து போட்டு வா. அவன் சொன்னா கேட்டா கேட்க, நான் தான் சொல்றேனே, அவன் கேட்டா கேட்கற கேட்கட்டி போற தூக்கி வீசிட்டு வாடா, நீ தப்பிச்சுக்கோ, நம்ம சேர்ந்துட்டேல நீ தப்பிச்சுக்கோ.
ம்.
நீ அ- அந்த சமூகம் அந்த சமூகம் மேம்பட வேண்டும்ங்கிற அக்கறையில் நீ போய் கொடுக்குற, அது கரெக்டு தான்.
அவ்வளோதான்.
அந்த சமூகம் விழிப்புணர்ந்த உன்னை பார்த்து விழிப்புணர்வு அடைந்து நீ கொடுக்குற புத்தகத்தை படிச்சு பார்த்து அறிவு தெளிவா வேணும்னா உன்னை கூப்பிட்டு விசாரிப்பேன்.
ஆமா.
விசாரிச்சேன்னா நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
ஆ சரி.
இப்படித்தானே போக முடியும். அதுக்கு இனியும் நேரில் போனாலும் மானமரியாதை நமக்கு, மான மரியாதை நமக்கு போயிடும்.
<laughs> ம்.
ம், புரியுதுங்களா?
அது அது.
ஏடி நான் எங்க போகணும்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் நடத்துற ஆராய்ச்சி மையமோ, ராணுவ மையமோ, இஸ்ரோ மையமோ, இந்த இவனுங்கெல்லாம் நடத்துறான்னு பாருங்க.
ஆ.
இவனுங்கெல்லாம் இந்த பெரிய அறிவாளிகள் நடத்துறான் பாருங்க. அந்த மையத்துக்கு போனா நம்ம ஏதாவது பண்ணோம்னா சயின்டிஃபிக்கலா நம்ம நீ சயின்டிஃபிக்கலா என்ன செஞ்சு பாத்திர வேண்டியதான்.
ஆ.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஆகாரத்தை பிராக்டிக்கல் தான்.
பிராக்டிகல் தான். ஆ பிராக்டிகலா செஞ்சு காட்டுறது தான். அதான், அதான்.
ஆமா, இது என்ன தத்துவ கையில தத்துவத்தை வச்சுக்க வேண்டியது போற டேய் நீ கலோரி வேலையை தப்புடான்னு போக வேண்டியது. சாராயத்தை எப்படி கலோரி அதை போட்டு வாங்க வாங்க வாங்க. சாராயத்தை சாப்பிட்டு போட்டு எப்படி க- சாராயம் சாப்பிட்டா எ- கல்லீரல் கெட்டு போகும், சாராயம் சாப்பிட்டா நுரையீரல் கெட்டு போகும், சாராயம் சாப்பிட்டா சிறுகுடல் பெருங்குடல் எல்லாம் கெட்டு போய் வெளிக்கு கிழிக்கு எல்லாம் கெட்டு போயிடும்.
ஆ.
கெட்டு போன வச்சு கொஞ்சம் எப்படி ஆரோக்கியம் சொல்ல, இந்த உடம்பு எப்படி இருக்குன்னு செய்ய, உடம்பு எப்படி இயங்குதுன்னு கேட்டால் பதிலே சொல்ல முடியாது அவனால.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
ஃபாஸ்டிங்கே பதிலே சொல்ல முடியாது ஃபாஸ்டிங்க்கு.
பதிலே சொல்ல முடியாது.
ம்.
<clears throat>
உள்ள கேலரி வேலையை கணக்கு போட்டு பார்ப்பான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். இங்கே ஏற்கனவே பயிற்சி பெற்ற உடல். அப்புறம் அவன் ஏ, மாணவரே எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் அந்த சுத்தப்படுத்துறாரு.
ம்.
எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு கலோரி எங்கடா வருது? ஏன் மனிதனுக்கு ஒரு சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோவுக்கு ஐம்பது கலோரினா ஒருத்தர் அறுபது கிலோ இருந்தாலும் மூவாயிரம் கிலோ எங்கடா போகுதுன்னு கேட்பேன். ஒன்றும் கிடையாது. அது வந்து செல்ஃப் அயனைசேஷனாக மாறிக்கும்.
ம்.
அது இயற்கையாகவே முடிவுபட்டு வந்தாச்சு. இயற்கையாகவே மனிதனை வந்து தீர்வு பண்ணித்தான் வந்திருக்கு. எங்க போனாலும் இந்த மனிதனை சாகக்கூடாதுங்கிறதுக்காகவே அது எல்லா வகையில அறிவிப்போடு செயல்பாடோடு வருது.
ம், ம்.
ஒண்ணும் இல்லை, இப்ப குழந்தை பிறக்குறத பார்த்தா ஆச்சரியமா இருக்குது.
ம்.
குழந்தை பிறக்கும் பொழுது அது பூமியை பார்த்த மாதிரி தான் குழந்தை பிறக்கும்.
ம். ஆமாமாமா. ஆ அது நான் ப கேள்விப்பட்டுருக்கேன்.
ஏன் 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 பூமி பார்த்து பிறக்குதுன்னா, மல்லாந்து படுத்துன்னு வச்சுக்க, மூக்குல ஏறிடு தேவையில்லாத நீரெல்லாம் மூக்குல ஏறும் காட்டிதான் அது குப்புறப்படுத்த மாதிரியே பிறக்கு பிறக்கும்.
ம். ஆமாமா.
தலை வெளி வரும் பொழுது பூமி பார்த்து தான் வரும். அப்பதான் அந்த வாயில மூக்குல என்ன நீர் ஏறாது. பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க இயற்கை.
ஆமா.
ஆமா.
மல்லாக்க படுத்துட்டு வந்தா என்ன ஆகுங்க? இப்ப தண்ணிக்குள்ள நீங்க மூழ்கிறப்ப மல்லாக்க படுத்து பாருங்க. மல்லாக்க படுத்துட்டு வாயில மூக்குல ஏறிடுது. அதை குப்புறப்படுத்து பாருங்க, மூச்சு தம் கட்டி நிக்கலாம் தண்ணிக்குள்ள.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
தண்ணி இப்ப நான் நீச்சல் பயிற்சி பண்ணும்போது குப்புறப்படுத்துக்குவேன்.
ஆமாமா.
குப்புறப்படுத்து பார்த்து அப்படியே மே- தண்ணிக்குள்ள அப்படியே மேந்துட்டே இருக்கலாம். மல்லாக்க படுத்து டாங்குன்னு மூக்குல ஏறிடும்.
ஆ மூக்குல ஆமாமா.
ஆஹ் இயற்கைக்கு இதெல்லாம் தெரியாம இருக்கும். ஆ
ஆக்சுவலி மாடு க மாடெல்லாம் கண்ணு போடுறத நான் பார்த்துருக்கேங்க நானு.
ஆ
மாடு கண்ணு போடுறத பார்த்துருக்கேன். அது ப ம மாட்டு கன்னுக்குட்டி கூட முதல்ல தலையில தல முதல்ல கால் வரும்.
ம்
கால் வந்துட்டு முன்னங்கால் மட்டும் ரெண்டு காலும் முன்ன வரும்.
ஆ ஆ ஆ ம். எ- எனது எனது தெளிவா இருக்கா? எனக்கு ஃபைபர்ல வேலை செய்யுது உங்களுக்கு.
ஆ சரி.
ஆ.
அப்படிங்களா? ஆ இது தெ தெளிவா இருக்குதுங்க.
ம். அதாவது அதுக்கு காலு பாருங்க.
நான் சொல்றது
அது விலங்குகளே காலு வரும். ஆ, மனிதனுக்கு தலை வரும்.
ஆ.
மனிதனுக்கு
தல வரும்.
ப- ஆ ஆ, முன்னத்தங்கால் வந்து அப்புறம் தான் வருமா?
ஆமாமா.
ஆ
ஆமாமா. முன்ன ம முதல்ல கால் வ வரும். அப்புறமேல் தான் வந்து தல வருங்க. அப்படியே ரெ முன்னாடி நம்ம கமுந்து படுத்தோம்னாக்கா, கைய நீட்டிட்டு படுத்தோம்னா எப்படி இருக்குமோ, அந்த மாரி வருங்க.
ஆ, அந்த முன்னத்தக்கால் முன்னத்தங்கால் வந்து அப்புறம் தலை வந்து அப்புறம் அப்படி அப்படியே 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 வந்து அப்புறம் கடைசியில பின்னத்தங்கால் வந்துடும்.
ஆமாமா. வ வ பொதக்குன்னு கீழ விழுந்துரும். ஆமா. தல மட்டும் வந்தோனே தபக்குன்னு கீழ விழுந்துரும்.
இதுல பாருங்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதனுக்கு தலை முக்கியம், விலங்குகளுக்கு கால் முக்கியம்.
ஆமா. ஆ. ஆ.
இதுல கூட விவரமா சொல்லுது பாருங்க.
ஆமாமாமாமா. ஆமா.
மனிதனுக்கு தலை முக்கியம், அ, தலைன்னா அறிவு முக்கியம். விலங்குக்கு கால் முக்கியம்.
ஆ.
இங்க பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க.
ஆ. அது இயற்கையிலலாம் பார்த்தீங்கன்னா, வில் அதாவது நாம எதையுமே வந்து உன்னிப்பா கவனிக்கிறதில்ல. அத பத்தி ஆ தாத்பரியத்த வந்து நாம் வந்து அலசறது
ம்.
இல்ல. அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க.
ஆ ஆ
எல்லாமே மீனிங்ஃபுல். எல்லாமே மீனிங்ஃபுல்லான நிகழ்வு தான்.
அந்த டிசைனை எப்படி வருது?
<clears throat>
ஏன் ஏன் மனிதனுக்கு கால் வர வேண்டியது தானே? ஏன் கை வர வேண்டியது தானே?
அது சரி, அது சரி.
இப்ப விலங்கு பிறக்கிற மாதிரி விலங்கு பிறக்கிற மாதிரி மனிதனுக்கு கால் வந்து அப்படி வர்றது இல்லை.
ஆ.
தலை வந்தது, தலை வந்ததுக்கு அப்புறம் அப்படியே சொர்றன்னு அப்படியே உழுகி அப்படியே உ- அஹ் மீன் மாதிரி வழுக்கிட்டு இப்படி வந்து தலை வந்துட்டு அப்புறம் நடந்து அப்படியே வழக்கம் வெளியே வந்துடும்.
ஆ. ஆ. ஆமாமாமாமா.
இந்த தலை விரியறப்பதான் படாத பாடு படுவாங்க அவங்க. அந்த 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 குழந்தை அந்த ம- அந்த யோனி வாய் அப்படியே விரியறப்பதான் அந்த வலி வரும். விரிஞ்சு அப்படியே தலை வந்துட்டா அப்படி டடக்குன்னு வெளியே விடுவாங்க.
ம்.
அதுல இயற்கை எவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க. இயற்கை
வந்து பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். சாதனைங்கிறத விட இயற்கையால சாதாரண ஆமாமா.
சாதனை தான், பின்ன சாதாரண இல்லை, பயங்கர சாதனை. பயங்கர அதுதான் அந்த வலிமை அவங்களுக்கு அவ்வளவு வலிமை இருக்கு.
பயங்கரமான சாதனை.
அப்ப பெண்கள் எவ்வளவு வலிமை உடையவங்கன்னு பாருங்க. பொய்யா சொல்லி வச்சிருக்கிறான். பெண்களுக்கு வலிமை இல்லைங்கிறது பொய்யா சொல்லி வச்சிருக்கான்.
ஆமாமா.
சக்தினாவே பெண்கள் தான்.
ஆமா.
சக்தினாவே
கண் பெண்கள் தான். ஆமாமா.
இவன் இந்த பரதேசி வந்து கேவலப்படுத்தியிருக்கான்.
<laughs> எல்லாம் அவிங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
ஆ.
என்ன பண்றது?
பெண்கள் அ, பெண்களுக்கு எல்லாமே சக்தி இருக்குது. இவ இவன் வெறும் வீக்னஸ் தான். நீ ஆம்பளை வீக்னஸ் உடையவன் ஆம்பளை.
வீக்னஸ் உள்ளவைங்க தான்.
ஆ, பெண்கள் கடைக்கண்ணு காட்டிட்டா மு- முடிஞ்சு போச்சு. அத்தனை மகாராஜால இருந்து அத்தனை பேர் கோயிந்தா கோயிந்தா தான். என்னது?
<laughs> உண்மதான், உண்மதான், உண்மதான்.
<laughs> ஆ.
ம்.
மன்மத லீலையை வென்ற உண்டோ. கடைசியில விபச்சாரி எழுதி வாங்கிடுவேன் எல்லாத்தையும்.
<laughs> <laughs> சொல்லும்போல எல்லா காசையும் வாங்கிட்டு விட்டுரு.
அதே மாதிரி எம்ஆர் ராதா, ஆமா எம்ஆர் ராதா நடிச்சிருப்பாரு, எல்லா காசும் வாங்கிட்டு விட்டுருவா.
<laughs>
இவ்வளவு எழுதி கரெக்டா பாருங்க.
ஆ.
அந்த எம்ஆர் ராதா நடிச்ச படத்துலயும் அந்த வந்து அந்த விபச்சாரி வந்து ஏமாத்தி பணத்தெல்லாம் புடுங்கிடுவான்.
ஆ.
இதுல பார்த்து ஹரிதாசில கூட அந்த நாடகக்காரி வந்து கரெக்டா மயக்கத்துக்கு கொடுத்து வாங்கி முடிச்சிருவான்.
ஆ. ஆ.
பாருங்க எல்லாம் எப்படி நீதியில எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க.
ஆ.
விபச்சாரிட்டு போனேன்னா முடிஞ்சிடா கதை அப்படிங்கிறான். ஆ?
ஆ, ஆமா, ஆமா.
அதே மாதிரி மா மாதை வீட்டு போய் எல்லாத்தையும் தொலைச்சான். மாதை வீட்டு போய் கோவலன் எல்லாமே காலி.
எல்லாமே காலி. ஆமா, ஆமா.
அஹ் மானம் கெட்டு மரியாதை கெட்டு எல்லாம் போய் கடைசியில சாவுக்கு போய் நிக்கிறான் பாருங்க. ஒரு சின்ன தவறு எப்படி போய் நிக்குது பாருங்க.
ஆமா. ஆ, ஆ, ஆமாமா.
ஆ? கடைசியில அது நிரூபி நல்ல வேளை அந்த மாணிக்க பரல் இருந்தங்காட்டி நிரூபிச்சா. அது செத்து போனதுக்கு அப்புறம் நிரூபிச்சு என்ன பண்ண பாருங்க.
ஆமா.
அந்த கோபத்துல போய் அடிச்சு நொறுக்குறேன்.
அது ஆஹ அது சொல்லும்போது இறந்து போன பின்னாடி நிரூபிச்சாங்க. அ நிரூபிச்சாத பலன் இல்லையே.
ஆ. அப்புறம் அவனும் செத்து போனான், அவனும் செத்தான். இதெல்லாம் வந்து நீதிமான்கள் இருந்திருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லுது. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா தவறானது. அப்ப இந்த இந்த விபச்சாரம்ங்கிறது இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தூய வாழ்க்கையை சொல்லுது.
ம்.
அதாவது மனிதனை வந்து மேல்நிலைக்கு கொண்டுட்டு போக வேணாம்.
ம்.
அது அதுல இருந்து அந்த நுகர்வுல இருந்து இனப்பெருக்கத்தை வந்து முறையாக கொண்டு வந்து இனப்பெருக்கத்தை வந்து அறிவு சார்ந்த குழந்தையாக மாற்றி, அந்த இனப்பெருக்கத்தை பெற்றோரை விட அறிவா அறிவாக குழந்தையா மாற்றி சான்றோர் என புகழப்படுகின்ற அறிவாளிக மாத்துறதுதான் இந்த பரிணாம அறிவியல்.
ம். ம். அது அதான், அதான்.
அதுக்காக தான் இனப்பெருக்கமே, அதுக்காகத்தான்.
ஆ இனப்பெருக்கம்.
அதனால அதனாலதான் ஒருவனுக்கு ஒருத்திங்கிறத கொண்டு வந்தாங்க. ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது,
ஆ.
ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது ஒரு நீதி. என்னது?
நீதி, நீதி. ஆமா.
நீ வெளிநாட்டுல வந்து ஏழு பேர் ஏழு புருஷனை கட்டிக்கலாம், ஏழு பொம்பளையும் வச்சுக்கலாம்.
ஆமாமா.
உன் கண் முன்னாடியே அவங்க கண் முன்னாடியே அவன் அவங்க கூட போயிட்டு இருப்பாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாமா.
அவங்களுக்கு அந்த நீதியும் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது, குழந்தை யாரு குட்டி யாரு எதுவும் கிடையாது. ஏதோ ரெண்டு ஒண்ணு தப்பிக்கும்.
ஆமா.
அது ஏதாவது ரெண்டு ஒண்ணு மானரோசம் இருக்கிறது, லட்சத்துல ஒண்ணுதான் அப்படி இருக்கும்.
ஆ.
அதனாலதான் நம்ம இந்த இந்த சித்தர் கல்வி நீர் மருத்துவம் போனா தான் அவங்களே திருந்துவாங்க.
ம்.
அவங்களாம் வந்து
ஆமாமா.
குழந்தை ஏன் பெத்துக்கணும், அவங்க வெறும் செக்ஸ் தானே, அவங்களுக்கு வெறும் செக்ஸ், செக்ஸை தவிர எதுவும் கிடையாது அவங்களுக்கு.
ஆமாமா.
செக்ஸை தவிர எதுவுமே கிடையாது இப்ப மேல நாட்டுல. என்னது?
எதுவுமே கிடையாது.
ஆஹா.
ஆமா. மேல்நாட்ல அதுதான் மெயினு.
ம்.
மெயினு அதே மாதிரி கொ பெ பெத்தவைங்க வந்து அப்பா, அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைங்க மேல வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் வச்சுக்கிறாங்க. அப்புறமேலு வந்து கொஞ்சம் பெருசானாவே வ விலக்கி விட்டுர்றாங்க.
வெலக்கி விட்டு இவிங்க தனியா இருக்குறாங்க. பிள்ளைங்க தனியா போயிடுது. அதுங்க பாட்டுக்கு தான் தோன்றித்தனமா அதுங்க நடந்துக்குமாமே!
அது அது குரு மேல குருவும் கிடையாது, நீதி நூல் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்புறம் அது விபச்சாரத்துக்கு தான் போகும்.
எதுவுமே இருக்காது. அது சரி. ஆமா, ஆமா, ஆமா.
இப்படித்தான் போகுது.
அது அதான்.
இந்த குருகுல கல்வி, ஒழுக்கம், பண்பு, நாகரிகம், ஒருவனுக்கு ஒருத்தி, குழந்தை வந்து அறிவு சார்ந்த குழந்தையை உற்ப உற்பத்தி பண்ணணும்.
ம்.
அது மேல் நோக்கி வரணும்.
ம்.
சான்றோன புகழப்படு வரணும்.
ஆ.
அதெல்லாம் அங்க கிடையாது அதெல்லாம்.
ஆமாங்க. ஆமா, ஆமா.
இங்கதான் நமக்கு அஹ் இங்கதான் வாழ்க்கை துணையிலம், அஹ் வாழ்க்கை தொடரும் இருக்குது, மக்கட்பேறு இருக்குது.
ஆ.
அப்புறம் வந்து அஹ் அஹ் மக்கட்பேறு இருக்குது, ம- வரவின் ம- எல்லாமே இருக்கு.
ம்.
நம்மகிட்ட வந்து எல்லா தத்துவமும் நம்மகிட்ட இருக்குது. ம்.
ஆமா.
குழந்தை மக மக்கட்பேறு இருக்குது. அப்புறம் வந்து அஹ், அஹ், வாழ்க்கை துணை நலம் இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து குடு குடும்ப நலன் இருக்குது.
ஆ. இ- இல்வாழ்க்கைன்னு இல்வாழ்க்கை.
அஹ் இல்வாழ்க்கை இல்வாழ்க்கை ஐந்து இல்வாழ்க்கை ரொம்ப அற்புதம். இல்வாழ்க்கை இல்வாழ்க்கைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கட்பேறு, மக்கட்பேறுக்கு வாழ்க்கை துணை நலம், அப்படி வரிசையா இருக்கும் பார்த்தீங்கன்னா.
ஆ. ஆமாமா, ஆமா.
ம். இப்படியே போயிட்டே இருக்கும். இதெல்லாம் அறத்திலேயே வந்துரும் பாருங்க. அற அற வாழ்க்கையிலே அதில் வந்துருது.
அற வாழ்க்கையில வந்துரும். கரெக்ட்.
ம்.
ஆமாமா.
பொருள் வாழ்க்கை தான் அதிகம்.
அரசு
ஆமா, அற வாழ்க்கையிலே அதில் இருபத்தி இருபது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சே வரும்னு நினைக்கிறேன். அதுல பூரா அற வாழ்க்கையில பூரா வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் பொருள் வாழ்க்கை, அப்புறம் வந்து காமத்துப்பால்.
ம்.
காமத்துப்பால் வந்து அதுல இருபத்தி அது காமத்துப்பால் வந்து ரொம்ப அற்புதமா இருக்குது.
ஆமா. அதான், அதான்.
அதில் என் குழந்தைகளை சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால தான் வந்து அவங்களுக்கு இப்போ அவங்கள இப்போ அருணான்னு நினைக்கிறேன் அவங்க அவங்க வந்திருக்கிறாங்க. அருணா மதன் அப்படின்ட்டு. ஆஹ் ஆமா.
ஆ.
அவங்களுக்கு இப்போ தற்காலிகமாக அவங்க வந்து மருத்துவம் கற்றுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ அரை ஏக்கர் இடம் இருக்க மாட்டேங்குது தெரியுது எங்கேயோ ஒரு இடத்துல.
ஓ!
நான் சரி போதும் அருமையான இடம். அதில் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு பண்ணிக்க, குழந்தை வளர்க்கறதுக்கு, ஆஹ் இயற்கை உணவு வளர்த்துறதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கங்க.
அ. அ. ஆ.
குழந்தைய இயற்கையாகவே நீங்கள் வளர்த்துங்க. மூணு வயசு குழந்தை இருக்கு, இயற்கை ரஸ்தாளி பழத்திலே வளர்த்துங்க.
ஆ.
ரஸ்தாளி பழமே போதும்.
எத்தன குழந்தைங்க இருக்குதுங்க? எ எத்தன குழந்தைங்க இருக்காங்க அவங்களுக்கு?
ஒரு குழந்தை, ஒரு ஒரு குழந்தை, ஒரு குழந்தை, ஒரு குழந்தை.
ஓ! சரி, சரி. Okay, okay.
எங்க அந்த அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா பூமி இருக்க மாட்டேங்குது தெரியுது. அதில் வந்து நீங்கள் இயற்கை வேளாண்மை ஒரு சும்மா அஞ்சு சென்ட் இருந்தால் போதும்.
ஆ.
அஞ்சு சென்ட் இருந்தால் போதும், ஒரு குழந்தைக்கு தேவையான எல்லா காய்கறியும் உற்பத்தி பண்ணிடலாம்.
ஆ, ஆ, ஆ.
அதில் வாழை மரம் வச்சா போதும். வாழை மரத்தை மேட்டு பாத்தி மாதிரி ஒரு வருஷம் ஒரு தடவை கண்டு வச்சுட்டீங்கன்னா போதும், இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு காய்ச்சிட்டே இருக்கு.
ஆமா.
மேட்டு பாத்தி மேட்டு பாத்தி வச்சுட்டு வாழையடி வாழை வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாமா.
ஒரு இருபது வாழை வச்சுட்டீங்கன்னா அப்படியே எப்போ பாரு காய் காய்ச்சிட்டே இருக்கும்.
அதான் பக்க கண்ணு வந்துருதுல்ல. ஒவ்வொரு இதுவும்.
ஆ வந்துட்டு அதை மேட்டு பாத்தி பண்ணணும். இவனுக்கு இந்த மாதிரி முட்டாளுக்கு பண்ண இந்த விவசாய முட்டாள் தான் அதெல்லாம் பண்ணக்கூடாது. இவனுக்கு விவசாயமே கெடுத்து விட்டானுங்க.
<laughs>
தரையில வந்து வாழை வைக்கக்கூடாது எப்பவுமே. தரையில வாழை வைக்கக்கூடாது. மேடு மாதிரி செய்யறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு அடி உயரம் இருக்கணும்.
ஆ.
தரையில இருந்து ஆறு அடி உயரம் மேடு அஹ், வட்டப்பா வட்டத்துல கூம்பு பாத்தி மாதிரி எடுக்கணும்.
ஆ. அ. அ, அ.
ஆ, வ- அ, ஒரு பாத்தியோட அகலமே வந்து ஏழு அடி எட்டு அடி இருக்கணும்.
ஓஹோ!
எட்டு அடிக்கு மண்ணு குட்டு எட்டு, அதாவது எட்டு அடி உயரம் எட்டு அடி அகலம் இருக்கணும்.
ஏழு. ம்.
கூம்பு மாதிரி பண்ணணும்.
வாழை, வாழை.
அந்த கூ- ஆ எட்டு எட்டு அடி அகலம் இருக்கணும். அகலம் எட்டு அடி இருக்கணும். மேல வந்து ஒரு அஞ்சடி இருக்கணும்.
ஆ.
மேல வர வர அஞ்சடி வரணும். கீழே வந்து எட்டு அடி அகலம் இருக்கணும். அது கூம்பு பாத்தி.
ஆ.
கூம்பு கூம்பு.
ஓஹோ! சரி, சரி.
ஆமா, அது கிட்டத்தட்ட ரெண்டு டன், ஒரு டன், ஒவ்வொரு பாத்துக்கும் ஒரு டன் மண்ணு போடணும்.
மண்
ஒரு டன் ஒன்றரை டன் மண்ணு போட்டு கூம்பு மாதிரி செஞ்சு மேல அதுல நட்டணும்.
ஆ, ஆ.
உச்சியில நட்டணும். ஏ- அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தரையிலிருந்து அஞ்சடி அஞ்சடி ஆறு அடி உயரம் இருக்கணும்.
ஆ.
தரையிலிருந்து குறைஞ்ச வச்சு அஞ்சடி உயரம் இருக்கணும்.
ஆ, அது அதான் அதான்.
அந்த மண்ணுல தான் என்ன பண்ணணும்? வாழை நடணும்.
வாழ நடணும்.
அப்படி நடன ரெண்டு மூணு வருஷம் அது இறுகிக்கும் அப்படியே.
ஆ.
அப்படியே அப்படியே தண்ணி கட்ட கட்ட இறுகி கடைசியில் என்ன சும்மா கிழங்கு பயங்கரமா அவளுக்கு பயங்கரமா முளைக்கும்.
ஆ.
பொது பொது பொதுன்னு இருக்குதா?
ஆ.
சும்மா விட்டுட்டு அந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு மேட்டு பாத்தி வச்சுட்டாங்க.
ஆ.
சும்மா அஞ்சு சென்ட் இருந்தா போதும்.
சொல்லும்போது அதுல வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பக்கக்கண்ணு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம வந்துட்டுருக்கும்.
சும்மா ப- வந்துட்டே இருக்கு. அந்த தாய் கன்று வந்ததுக்கு அப்புறம் வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் முதல் வருஷம் தான் பார்த்தீங்கன்னா, முதல் வருஷத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து மாசம் பன்னெண்டு மாசம் ஒரு வரு- ஒரு வருஷம் கணக்கு.
எடுத்துக்கிட்டு.
அது அப்புறம் கிளை கிளை பிடிச்சிச்சின்னு வச்சுக்க, அப்புறம் நீங்க மாசம் இருக்கும்.
ஆ. ஆ.
சும்மா காய் வந்துட்டே இருக்கு. நீங்க நாலு மாசத்துக்கு அஞ்சு மாசத்துக்கு வெட்டிக்கிட்டே இருக்கு.
ஆ, கரெக்ட்.
பத்து பதினஞ்சு வாழை வச்சுட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு.
ஆ, ரைட்.
அப்புறம் அதுக்கு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் தண்ணியே கிட்ட தேவையில்ல. சருகு விழுந்து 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 ஈரச்சத்து போகாது.
ஆ. ஆமாமாமா.
ஒரு ரெண்டு மூணு மழை பெஞ்சதுன்னா அந்த ஈரச்சத்து கப்புன்னு பிடிச்சிக்கும்.
புடிச்சுக்கும். ஆமாமா. கரெக்ட்டு.
ஆஹ் அப்புறம் என்ன, அந்த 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 மேடு எரிமலை மாதிரி இருக்கும் மேடு, அந்த கூம்பு மாதிரி. அது என்ன லேசா அருகுமுள் முளைச்சு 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 பார்த்தீங்கன்னா அதை சுத்தி மண்ணு சரியாத மாதிரி கிப்புன்னு பிடிச்சிக்கும்.
ஆ. ஆமாமா.
இப்ப மண்ணும் சரியாது, மேலே கிருன்னு பிடிச்சிக்கும்.
ஆ.
அந்த கிழங்கு வ- வந்துகிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும்.
சரி.
அந்த ஆறு அடி ஏழு அடி இருக்கு, சும்மா வந்துகிட்டே இருக்கு.
ஆ,
வ- ஆறாதான் இருக்கும்.
ஆ.
அப்புறம் ரெண்டாவது வெட்டி வெட்டி விட்டுட்டோம்னா, அந்த தாய் வெட்டோம்னா, தாய் வெட்டி அப்படியே விட்டோம்னா அந்த சாறு காஞ்சி காஞ்சி கீழே இறங்கி.
ஆ. ஆ, ஆ,
அது தாயை வந்து வெட்டி விட்டோம்னா அந்த அப்படியே விட்டுறணும்.
ஆ.
ஆமா, அந்த மரத்தை வெட்டவே கூடாது. அப்படியே இத்து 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 அழுகி அழுகி அந்த மே- சாறு பூரா பூமிக்கு இறங்கிரும்.
ஆ. ஆ. பூமி ஆமா, கரெக்ட்டு.
அந்த சாறு என்ன, அந்த பார்த்தீங்கன்னா வாழை மரத்துல பார்த்தா தண்ணி சத்து பயங்கரமா இருக்கும்ல. எல்லா தண்ணி சத்து பேரும் மரத்துலயே இருக்கும்.
ஆமாமா. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ சிறுநீரக வ பிரச்சனைனா கூட அந்த வாழ தண்ணி தண்டு தண்ணி குடிக்கிறதுக்கு சொல்லுவாங்க.
ஆ,
அந்த வாழ மரத்த வச்சுட்டு அத குழி மாரி பண்ணிருவாங்க. குழி மாரி பண்ணிட்டா, அதில வந்து தண்ணி நெறைய ஊறிட்டு வரும்.
ஆ, ஆ.
அத டெய்லி காலையில ஒரு டம்ளர் வந்து குடிக்க சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல அந்த மாரி செய்வாங்க.
அதெல்லாம் உண்மைதான். அந்த அது அது உணவே இருந்தோனே இவன் மற்றபடி பலகாரத்துக்கு போக கூடாது இவன்.
ஆ, ஆமா.
அது உணவாதான் இருந்தோனே நீங்க அவ்வளவுதான் நீங்க.
ஆ.
அப்ப ஏன்னா எனர்ஜி எங்கிருந்து வருது? உடம்பு எனர்ஜி வெளியிருந்து வருது. நைட்ரஜன் புரோட்டீனா மாறுறதுனாலையும் அஹ் காமா கதிர் சக்தியா மாறுறதுனாலையும் நீங்க வாழைச்சாறு மட்டும் குடிச்சிட்டே வந்தீங்கன்னா எல்லா நோயும் நல்லாயிரும்.
ஆ. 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 ஆ, ஆமாமா, ஆமா.
நீ பலகாரத்துக்கு போகக்கூடாது. என்னது?
பலகாரத்துக்கு போகக்கூடாது. கரெக்ட்டு.
ஆ இட்லி பலகாரம், தோசை பலகாரம், அப்புறம் சோத்து பலகாரம், ஆ, பாயாசம் திங்கிறது, வடை திங்கிறது, ப- பருப்பு குழம்பு போட்டு திங்கிறது, முட்டாள் வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதெல்லாம் எவனும் செய்ய முடியாது. எவனும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ம்.
இல்ல இதுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு மனம் போவாதீங்க. இது வந்து அதாவது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து சுத்தப்படுத்தி தூய தூய்மையான ஒரு தேகம் வந்ததுக்கு பிறகு, உடல் ஆரோக்கியம் வந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், அந்த இதுக்கு போறதுக்கு மனசு வராது.
ம். ம். ம்.
விஷயம் தெரியாது தான் மக்கள் எல்லாம் இந்த மாரி
ஆ அந்த விஷயத்தை தெரிய வைக்கிறதுக்கு இவ்வளவு போராட்டம். இந்த விஷயத்தை ஒண்ணும் இல்ல.
ஆமா.
தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பத்து ஐம்பது மன்றம், இப்ப ஒண்ணும் இல்ல, வேதாத்திரி மன்றங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஆடம்பரம் இல்லாத மன்றம், ஆடம்பரம் இல்லாத பெருமன்றங்கள், ஆடம்பரமே இல்லாத இந்த மன்றங்களை போய் சொன்னோம்னா, ஆ, முயற்சி பண்ணோம்னா அவங்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஒவ்வொரு மன்றத்துக்கு ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் கத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் அப்படி அப்படியே வந்துடும்.
ஆ, ஆ. சொன்னோம்னா ஆ.
அது அவ்வளவுதான்.
அது ஒ- ஒரு ஆள் ஒரு மன்றத்தில ஒரு ஆள் ரெண்டு ஆள் வந்தாங்கனாவே அவிங்க ரெகுலரா போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அது பரவச்சுன்னு சிறப்பா நாளே எஸ்டாப்ளிஷ் ஆயிடும்.
ம். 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 அதுக்கு தான் நான் முயற்சி பண்றேன். அதுக்கு தான் முயற்சி பண்றேன். இப்ப தானே இப்ப வந்து பாத்தீங்கன்னா, இப்ப மாணவர் சேர்ந்துட்டே இருக்காங்களே, ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ரெண்டு பேர்த்த உருவாக்கணும்.
ஆ, ஆ.
மதுரை மாவட்டத்தில் ரெண்டு பேர் இது பார்க்கல, இவங்க பத்து மாசம் என்ன பண்றான்னு பார்ப்போம். அஹ் அந்த வேலையை அவங்க தொடங்கிட்டாங்க.
ஆ.
அவங்க புத்தகம் வாங்கி அவங்களே அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
பரவால்ல, பரவால்ல.
அவங்களே அவங்களே அனுப்பிச்சிட்டாங்க.
அதான், அதான்.
ம், பரவாயில்ல அப்படி எனக்கு அனுப்பிச்சாங்க. யார் யாருக்கு அனுப்பிச்சிக்கிற சரி, அந்த உணர்வு வந்துருச்சு அவங்களுக்கு.
ஆ அது வந்தாவே சிறப்பு தான்.
அது சொல்லாம செய்யறாங்க பாருங்க, அதுதான் நமக்கு முக்கியம்.
சிறப்பு.
சொல்லாம செய்யறது முக்கியம்.
முக்கியம், முக்கியம். ஆமா.
ம். அத கேசவன் பண்ணாரு. கேசவன் எப்படி இவர் கொண்டு அங்க கொடுப்பாரு எனக்கு தெரியவே தெரியாது.
அது ச எதிர்பாராத ஒரு நிகழ்வு.
ம். ம்.
கேசவன் <unintelligible> ஆமாமா.
ஆ எனக்கு தெரியாது. எதுக்குங்க பத்து புத்தகம் வாங்கிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போய் கொடுக்கணும்னாரு.
ஆ. ஆ.
சரி, இந்த மாதிரி அங்கே போகலான்னு இருக்கிறேன். ஓ, தாராளமாக போங்க அப்படின்னு அவர் பத்து புத்தகம் அனுப்பிச்சு போ- போனாரு, கொடுத்தாரு, வந்துட்டாரு.
ஆ.
அவங்கள பார்த்து பேசியிருக்காரு, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
அதுதான் வெற்றி. அதே மாதிரி நாளைக்கு சேலத்தில் அவர் சேலத்தில் அவர் போய் பேசினாரு.
அதுதான் வெற்றி.
அவங்க கூப்பிட்டு சேலத்தில் கூப்பிட்டு ஐயா கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசுங்கன்னு சொன்னாங்கன்னா, இவரே போய் அரை மணி நேரம் பேசிட்டு வந்தாங்கன்னா, அது என்ன சேலத்திலே கொஞ்சம் மன்றமா இருக்குது, சேலத்திலே பத்து பதினஞ்சு வேதாத்திரி மன்றம் இருக்குது.
ம். ஆமாமா. அங்கங்க மன்றம் இருக்கு.
கிளை ஆ கிளைகள் நிறைய கிளை இருக்கு.
ஆனா இப்ப வந்து ஆ இருக்கு.
அங்கேயே பத்து நூறு கிளை இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் பெரிய கிளையை பார்த்து பேச வேண்டியதுதான்.
ஆமாமா. தலைமை கிளைய பார்த்து அது தலைமை கிளைய பார்த்து பேசிட்டான் அப்படின்னாக்கா ஓகே தான்.
ஏதோ ஒரு நாள் போய் பே- ஆ ஆ சேலம் மாவட்டத்துக்கும் தலைமை கிளை இருக்கும்ல, அவங்க கூப்பிட்டு சொல்லணும். அவங்க கூப்பிட்டு எங்க ஆழியார்ல இருந்து கூப்பிட்டு சொல்லணும், இந்த மாதிரி இவர் வர்றாரு, இவர்கிட்ட என்ன செய்தின்னு கேளுங்கன்னு சொல்லி சொல்லணும்.
ஆ. அப்படி சொன்னாக்கா எஃபெக்டிவா இருக்கும். ஆமா.
ஆ தலைமையிலிருந்து வரணும். தலைமையிலிருந்து
வரணும்.
எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
பார்க்கலாம், பார்க்கலாம். காலத்த காலத்தின் ம இதுதான். அ காலம் போக போக.
சரிங்க. மறுபடியும் மணி என்னாச்சு இப்போ? ரெண்டு நாற்பது, மூன்றரை மணிக்கு முயற்சி பண்ணலாமா? ஆ
ஆ சரிங்க, சரிங்க, சரிங்க. Okay, okay.
நன்றி.